எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வது மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே விதிகளாக எழுதி கொடுத்த என்னுடைய குருநாதர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், ஜோதிட பாரம்பரிய பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களினுடைய பொற்பாதங்களை வணங்கி இன்றைய பதிவை உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். RMS astro academy எந்த ஒரு ஜாதகத்திற்கும் ஜோதிட பாடல்களுடன் அதிலிருந்து விதிகளை உருவாக்கி பயணிப்பதைத்தான் வழக்கமாக வைத்திருக்கிறது. எடுத்து சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். உரிய பரிகாரங்கள் கோயில்களாக சொல்லப்பட்டு வருகிறது. இப்ப எல்லோரும் சன்னியாசி ஆயிரலாமா அப்படின்னா புலிப்பாணி பாட்டு இருக்குது, 64வது பாட்டு. ஆனால் அந்த பாட்டில் உள்ளபடி கோள்கள் அமைந்து இருந்தால் எல்லோரும் சன்னியாசியா? காட்டில் சன்னியாசியாக இருப்பது வேறு, கட்டிலில் சன்னியாசியாக இருப்பது வேறு, முழு சன்னியாசியாக இருப்பது வேறு, முக்காடிட்ட சன்னியாசியாக இருப்பது வேறு. எனவே ஒரு ஜாதகம் வந்திருக்கிறது. இந்த ஜாதகத்தை பார்த்தவுடன் இவர் சன்னியாசி என்று சொன்னோம். இவர் என்னுடைய குருநாதர், அருளாசிகளை வாரி வழங்குவதில் கற்பக விருட்சம் போன்றவர். ஜாதகர் பிறந்த தேதி 31/1/1974 1:25 PM. 31/1/1974 1:25 PM, Erode மாவட்டம். கன்னி லக்னம், 4இல் ராகு, 5இல் சூரியன் குரு சுக்கிரன், 6இல் புதன், மேசத்தில் சந்திரன் செவ்வாய், 10ல் கேது பகவானும் சனி பகவானும் இருக்காங்க. நவாம்சத்தில் மீன லக்னம், 2இல் ராகு, 4இல் சூரியன், 8ல் செவ்வாய் புதன் கேது, 9இல் சனி பகவான், 10இல் சுக்கிரன் மாந்தி. இவர்கள் கன்னி லக்னம். 10ஆம் இடத்துல சனி பகவான் கேது பகவான். இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே நமக்கு என்ன தெரியுது? இவர் சன்னியாசம் வாங்கிவிட்டாரா என்று கேட்டோம். நடப்பது ராகு தசை. இவர் பிறந்தது பரணி 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. சுக்கிர தசை 13 வருடங்கள் 5 மாதங்கள் 11 நாள் இருக்கு. ராகு தசையில் ராகு புத்தியில் சன்னியாசம் வாங்கியிருக்காங்க. இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே இவர் சன்னியாசி வாங்கிட்டாரா அப்படின்னு தான் கேட்டேன். ஆமான்ட்டாங்க. 4ஆம் இடத்தில் ராகு இருந்து அவர் கேதுவின் சாரம் பெற்று கேது 10ஆம் இடத்தில் கர்மக்காரகனான சனி பகவானுடன் இருந்து புதன் வீடாக இருந்தால் அவர் சன்னியாசி என்று ஜோதிட விதிகள் இருக்கிறது என்று குருநாதர் சொல்லிக் கொடுத்தது. நூலில் இல்லாமல் இருக்கலாம், தாளில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் குருநாதர் திருவடிகளில் நாம் பெற்றுக்கொண்டோமானால் இது மறக்கவே மறக்காது. இதுக்கு ஒரு புலிப்பாணி பாட்டு, 64வது பாட்டு. கேளப்பா ஈரைந்தில் முட்கோல் நிற்க, 3 கோல் நிற்க, கெதியுள்ள சந்நியாசி யோகம். ஆளப்பா அத்தலத்தில் இருகோள் நிற்க அப்பனே தவசியடா யோகி ஞானி. கூலப்பா ஒருகோள் நிற்கில் கூலப்பா ஒருகோள் குணமாய் நிற்கில் குவளையத்தில் புனிதனடா ஞான யோகி. வீரப்பா பின்னுலக தேவரோடு வீரப்பா விண்ணுலக தேவரோடு உதயமாக வீற்றிருப்பன் ரிஷிகளோடே அப்படின்னு ஒரு பாட்டு. கேளப்பா ஈரைந்தில் முட்கோல் நிற்க, இங்கே 2 கோல் நிற்கு, சனி பகவானும் கேது பகவான் நிற்கிறார். கேது பகவான் ஞானத்துக்கு அதிபதி. 4ஆம் வீட்டில் ராகு கேதுக்கள் தனியாக இருந்து திசை நடத்துகிற பொழுது, எங்க குருநாதர் அடிக்கடி சொல்வார், கொடிக்கம்பம் ஐயா, ராகு கேதுக்களுக்கு பலன் சொன்னாவே அவர் வெற்றி பெற்ற ஜோதிடர் அப்படிம்பார். அப்ப 4ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் இங்க எந்த அளவுக்கு இருக்காங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ இந்த ஒரு பாட்டு மட்டும் போதுமா? கேளப்பா ஈரந்தில் முட்கோல் நீக்க கெதியுள்ள சன்னியாசி யோகம் ஆளப்பா அத்தலத்தில் இருகோல் நிற்க அப்பனே தபசியடா யோகி ஞானி. கூலப்பா ஒரு கோல் நிற்கில் குவளையத்தில் புனிதடா ஞானி யோகி. இது ஒரு கோல் போதுமா? துணை விதிகள் வேண்டாமா? துணை விதிகள் என்பது பாடல்களில் உள்ள விதிகள் தான், பாட்டை மெருகூட்டுவதற்கு சொல்லுவது. முதலில் இந்த ஜாதகர்கள் லக்னாதிபதியை பார்க்குறோம். லக்னாதிபதி புதன் வீட்டில் இருக்காங்க. புதனும் சனி பகவானும் வர்க்கோத்தமம். அதை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். 6ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் வர்க்கோத்தமம். 4ஆம் அதிபதி சுகாதிபதியான குரு பகவானும் 7ஆம் அதிபதியான குரு பகவானும் அஸ்தங்கம் அடைந்திருக்கிறார். ராசியில் அஸ்தங்கம் அடைந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, குரு பகவான் ராசியில் நீச அஸ்தங்கம் அடைந்திருக்கிறார். அப்போ சுகம் கெட்டு போகணும், களத்திரம் அந்த வாய்ப்பு இல்லாம போகணும். 4ஆம் இடமும் 7ஆம் இடமும் கெட்டு போனால் முழுமையான சன்னியாசி. அது மட்டும் போகுமா? 2 9ஆம் அதிபதிகள், இவருக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரன், 9ஆம் அதிபதியும் சுக்கிரன், அவர் வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்று நவாம்சத்தில் மாந்தியுடன் சேர்ந்து சனி பகவானுடைய வீட்டில் இருக்கிறார். இதுதான் குறிப்பு. அப்போ ஒரு ஜாதகருக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடமும் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடமும் கலத்தரஸ்தானமாகிய 7ஆம் இடமும் புத்திர காரகனான குரு பகவானும் கலத்திர காரகனான சுக்கிரனும் கெட்டு போய்விட்டால், பலமிழந்து விட்டால் அவர் முழுமையான சன்னியாசி. அது மாத்திரமல்ல, இந்த விஷயத்துல 5ஆம் வீட்டில் பாருங்க, சூரியன், குரு, சுக்கிரன் 3 கோள்கள் இருக்குது. இந்த கேது பகவான் சனி பகவானுடன் திதிசூனிய ராசியத்தில் இருக்கிறார். மாந்தி உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்படி ஜோதிட விதிகளுடன் ஒரு பாடல்கள் படி கிரகங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோள்கள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். ஒரு பாட்டை அப்படியே நம்ம புரிஞ்சுக்க முடியாது. அந்த பாட்டை புரிந்து கொள்வதற்கு துணை விதிகளை ஏற்ற குருமார்களிடம் தெரிந்து கொள்ள வேண்டும். RMS astro அகாடமியில் இது மாதிரி பல உபவிதிகள் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த விதிகளை எனக்கு சொல்லிக் கொடுத்த என்னுடைய குருநாதர் திருவடிகளில் இந்த ஜாதகத்தை சமர்ப்பணம் செய்கிறேன். எனவே ஒரு முழுமை பெற்ற சன்னியாசி என்பவர் லக்னாதிபதி பலமாகி அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாக அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இப்போ இரண்டாம் அதிபதி கெட்டு போக வேண்டும், நாலாம் அதிபதி கெட்டு போக வேண்டும், ஏழாம் அதிபதி பலமிழக்க வேண்டும், களத்திர காரகன் சுக்கிரன் பலமிழக்க வேண்டும், புத்திர காரகன் குரு பகவான் பலமிழக்க வேண்டும். பலமிழந்து 10ஆம் வீட்டில் சன்னியாசி யோகத்தை தரக்கூடிய சனி பகவானும் கேது பகவானும் இணைந்து காலபுருஷ தத்துவத்திற்கு மூன்றாம் இடமாக வந்தால் அவர் தன்னோட போகக்காரகன், மூன்றாம் காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடம் போகம் இல்லையா? அப்ப அந்த இடமும் கெட்டு போகணும். காலபுருஷ தத்துவத்துக்கு அந்த இடமும் கெட்டு போய்விட்டால் உறுதியாக அந்த நேரத்தில் பிறந்த ஆணோ பெண்ணோ முழுமை பெற்ற உலகோர் புகழும் வேத வேதாந்தங்களை பிறருக்கு எடுத்துரைக்கிற சன்னியாசி ஆவார். எங்கள் சுவாமிஜி, எங்கள் குருஜி உண்மையாக மனதிலே அற்புதமாக சந்நியாசத்தை ஏற்று வைத்திருக்கிறார். பிறர் போல இல்லை. உலகில் பல சன்னியாசிகள் இருக்காங்க, வராங்க போறாங்க, ஆனா இவர் போல உண்டா என்பதுதான் கேள்வி. எனவே ஜோதிடப்படி ஒரு பாடல்களை அப்படியே எடுத்து பொருத்தி பார்த்துட்டு இதெல்லாம் குப்பை, இதெல்லாம் ஒத்து வராது, இன்னைக்கு நடைமுறைக்கு இதெல்லாம் சாத்தியமே இல்லை என்று சொல்கிற ஜோதிட பேரறிஞர்கள் இருக்கிறார்கள், ஜோதிட மாமேதைகள் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் நாம் எந்த வாதத்திற்கும் செல்ல வேண்டாம். ஏனால் அவர்கள் மாமேதைகள். நமக்கு மாமேதைகள் தேவையில்லை, பாமேதைகள் தேவை. ஜோதிடத்தில் மாமேதைகள் தேவையில்லை, ஜோதிடத்தில் பா மேதைகள் தேவை. அந்த பா மேதைகளுடைய பா மேதைகளின் பாதங்களை தழுவி தொட்டு வணங்கி நாம் ஜாதகத்தை கற்றுக்கொண்டோமானால் ஜோதிடம் உலகத்தில் சுடர்விடும் உண்மை, ஜோதிட பாடல் சுடர்விடும் உண்மை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அது எங்கே இருக்கிறது என்றால் அந்த ஜோதிட சுவடியில் இல்லை, குருமார்களின் பாத சுவடியில் இருக்கிறது. எனவே ஜோதிட அரிச்சுவடி சொல்கிற பாடத்தை குருமார்களின் பாத சுவடியில் கற்றுக்கொள்வோம் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.